ஓம் மகா கணபதி. இன்று மகா சங்கடகர சதுர்த்தி. ஆவணியில் வரும் மகா சங்கடகர சதுர்த்தி. எல்லாம் வல்ல ஸ்ரீ குபேர கணபதி அருள் உங்களுக்கு, எல்லாம் வல்ல இறைவனோட அருள் உங்களுக்கு எல்லாம் நலமும் நடத்திட அவனருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லதே எனக்கு நடக்கும் என்ற நம்பிக்கையோடு காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு அவன் அருள் நிச்சயம். ஓம் ஸ்ரீங் ரீங் க்ளீங் கௌம்பக்கண் கணபதையே வர வரத சர்வஜனிவாசமன ஸ்வாஹாது. ஓம் அபங்கிலீசவன் காயமணி கரிமோன்னா நீலமேக சாம்பல சமன்னா அடிய மீது அமர்ந்து அருவாய் ஸ்வாஹா. ஓம் ஐம் ஸ்ரீங் ரீங் க்ளீங் கௌம்பக்கண் கணபதையே வர வரத சர்வஜனிவாசமான ஸ்வாஹாது. ஓம் மகா கணபதி ஓம் கணபதி கண் கணபதி அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் உங்களுக்கு நான் நல்லதே புரிவேன் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்க உங்களுக்கு எல்லாம் வல்ல குபேர கணபதி அருள் கிடைத்திட பிரார்த்திக்கிறேன். எவனருளாலே அவன் தாள் வணங்கி இன்று மகா சங்கடாசதுர்த்தி. இன்று மாலை அபிஷேக ஆராதனை நடைபெறும். காணொலியை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் மாலை பார்க்கலாம். மாலை அனைத்து காணொலியும் வெளியிடப்படும். நிச்சயம் இன்று அவன் செயல் இல்லை. இது ஒரு ஒரு சிறப்பான அம்சம் என்னென்னா, தண்ணியே கிடையாது, தானாக வளர்ந்து கொண்டு இருக்கும். இது ஒரு கற்றாழை. இது வந்து வச்சதுலேருந்து இன்னமும் அப்படியே தான் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அந்த மாட்டில் இறைவனோட அனுக்கிரகத்தின்படி உங்களோட மகாலட்சுமி அருளோட எல்லாம் வல்ல இறைவனோட அருளோட எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக வந்து அமையும். காணொலியை வந்து அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலும் அவன் செயலே என்று உங்களுடன் எப்போதும் உங்கள் கூட எல்லாம் வல்ல இரண்டுக்கு ஓ நம பார்வதி பதைய ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, என்னாட்டம் இறைவா போற்றி. அருமையாக குட்டி குழந்தையோட என்ன அழகாக முருகப்பெருமான் வள்ளி முருகப்பெருமான் கணபதியோட நம்ம நம்ம ஓ நமச்சிவாய நமோ நாராயண நமோ சீனிவாச நமோ வெங்கடேசா ஓ நம பார்வதி பதையே எல்லாம் வல்ல இறைவன். இது வந்து நம்ம குலதெய்வம் மாதிரி யார் வேணாலும் வணங்கப்படலாம். எல்லாம் கிருஷ்ணார்ப்பணம் சமர்ப்பயாமே என்ற நம்பிக்கையோடு ஓம் ஹர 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 ஓ ஹரே ராம் ஹரே கிருஷ்ணா. ஓம் ஓம் முருகப்பெருமானே போற்றிவோம். ஓம் அனைத்துக்கும் மூலமாக தெய்வீக அருள் தரும் காமாட்சியே போற்றிவோம். அவனருளாலே அவன் தாள் வணங்கி ஓம் ஸ்ரீங் ரீங் மகா கணபதி ஓம் கணபதி கங்கணபதி மகா கணபதி ஐந்து கரத்தினை ஆணைமுத்து நந்தி மனதனை ஆணை புத்தியில் வைத்து போற்றுகின்றேனே. ஓம் மகா கணபதி. அனைவருக்கும் அருள் கிடைக்க பிரார்த்தனை. நன்றி, வணக்கம். காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.